அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த இஸ்ரேலினுடைய உளவு பிரிவான இந்த மொசாட்டானது இலங்கைக்குள்ளே நுழைந்திருக்கின்றது. இஸ்ரேலுடைய ராணுவம் இலங்கைக்குள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். அப்படி நுழைந்தது மாத்திரமல்லாமல் இங்கே மிக பெரும் அவர்களுக்கான கட்டடங்களை கட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதனால் இலங்கையினுடைய தேசிய பாதுக்கு பாதுகாப்புக்கு ஆபத்து வரப்போகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது மிக பெரும் பேரிடி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு திடீரென இலங்கையினுடைய தமிழரசு கட்சியை சந்தித்திருக்கின்றார்கள் அமெரிக்கா. குறிப்பாக அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவரான ஜூலி சாங் திடீரென தமிழரசு கட்சி உறுப்பினர்களை சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற போதுதான் தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஒரு சில சிங்கள மக்கள் தங்களுக்கு யாழ்ப்பாணத்திலே உரிமை இருக்கின்றது, யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கான காணிகள் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே கடிதம் வழங்கிய விடயமும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதோடு இலங்கைக்குள்ளே இனி தொலை தொடர்பு சாதனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றால் அதை பதிவு செய்ய வேண்டும், இல்லை என்றால் நிச்சயமாக அதை பயன்படுத்த முடியாது என்ற ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவலையும் வழங்கி இருக்கின்றார்கள். இதனால் இனி தொலைபேசி பாவிக்க முடியாமல் போக போகின்றதோ என்ற ஒரு எண்ணமும் மக்கள் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த இஸ்ரேல் இஸ்ரேல் என்பது இப்போது இஸ்ரேல் காசா மோதலானது பல கோணங்களிலே திசை திரும்பி இப்போது இஸ்ரேல் இப்போது பல அழிவுகளை ஏற்படுத்தி வருகின்ற விடயம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது சொற்ப நாட்களுக்கு முன்னர் இந்த அருகம்குடா பகுதியிலே, அம்பாறையினுடைய அருகம்குடா பகுதியிலே இஸ்ரேல் இராணுவத்தினர், குறிப்பாக இஸ்ரேலியர்கள் சுற்றுலாவுக்கென வந்திருந்தார்கள். அப்படி வந்தவர்கள் அங்கே தங்கி மத வழிபாடுகளில் ஈடுபட ஆரம்பித்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் அங்கே அனுமதி இல்லாமல் தங்கி இருக்கின்றார்கள், வேலைகள் செய்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் இஸ்ரேலியர்கள் தங்கியிருக்கின்ற அந்த இடத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படலாம், குறிப்பாக தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்ற அடிப்படையிலே தகவல்கள் வெளியாகியதால் இது பேரிடியை ஏற்படுத்தியிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் குறிப்பாக முஜிபுர் ரஹ்மான், அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். குறிப்பாக இந்த இந்த அரசாங்கத்தை, அனுர அரசாங்கத்தை பார்த்து ஒரு கேள்வியாகவே முஜிபுர் ரஹ்மான் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே இஸ்ரேலியர்கள் இல்லை, இஸ்ரேல் நாட்டினுடைய எந்த விதமான தொடர்புமே இலங்கைக்குள்ளே இல்லை. அப்படி இருக்கின்ற போது எதற்காக கொழும்பு ஏழு மற்றும் இந்த மாத்தறையினுடைய இந்த வெலிகம பகுதிகள், அதே போன்று இந்த தெகிவளை அவிஸ் பகுதிகளிலே இந்த இஸ்ரேலியர்களுக்கு சொந்தமான கட்டடங்கள் கட்டப்பட்டு வருகின்றது. இது கட்டடங்கள் மாத்திரமல்லாமல் இஸ்ரேலியர்களுடைய ஜூத மத வழிபாடுகள் இடம்பெறுகின்ற இடமாக இருக்கின்றது. அத்தோடு கொழும்பு, இலங்கையுடைய தலைநகரான கொழும்பிலே மிக பிரமாண்டமான கட்டடங்களை இந்த இஸ்ரேல் கட்டி வருகின்றது. இது எதற்காக என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவர் இன்னும் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய ராணுவம், யுத்தத்திலே ஈடுபட்ட ராணுவம் ஓய்வெடுப்பதற்காக இலங்கையை நோக்கி வருகின்றார்கள். அப்படி வருகின்றவர்களுக்கு தான் இந்த மத வழிபாட்டு தலங்கள் கட்டப்படுகின்ற என்ற ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். அத்தோடு அந்த மத வழிபாட்டு தலங்களுக்கு அருகாமையிலே கூட அங்கிருக்கின்ற இலங்கை மக்கள் செல்ல முடியாமல் இருக்கின்றது. அப்படி செல்கின்ற போது கைது செய்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த வேலையை இலங்கையினுடைய போலீசார் தான் செய்து வருகின்றார்கள். காரணம், இஸ்ரேலியர்களுக்கு ஏன் இலங்கையிலே இந்த அளவுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும்? அங்கே இருபத்தி நான்கு மணித்தியாலங்கமோ இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் ராணுவம் மற்றும் போலீசார் கடுமையான பாதுகாப்புகளை வழங்கி வருகின்றார்கள். எனவே இது இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்பு பாதுகாப்புக்கு தான் ஆபத்தை ஏற்படுத்த போகின்றது. இஸ்ரேலியர்கள் இல்லாத இலங்கைக்குள்ளே எதற்காக இஸ்ரேலியர்களுக்காக இவ்வளவு பெரிய கட்டடங்கள் கட்டப்படுகின்றது இலங்கையினுடைய பல பகுதிகளிலே என்ற அடிப்படையிலே முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அதற்கு பதிலளித்திருக்கின்றார் பிரதமர் ஹரணி அமரசூரி அவர்கள். அதற்கு பதிலளித்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது இஸ்ரேலியர்களுக்கு கட்டடங்களை கட்டுவதற்கு எந்த ஒரு அனுமதியும் அங்கே வழங்கப்படவில்லை. குறிப்பாக பௌத்த சாசன அமைச்சோ சரி அல்லது எந்த விதமான நிர்வாகத்தினூடாகவும் இஸ்ரேலியர்கள் இந்த மத வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு அங்கே அனுமதி வழங்கப்படவில்லை. மாறாக இது சார்ந்த எங்களுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். அத்தோடு இஸ்ரேலியர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது உண்மைதான். இஸ்ரேலியர்கள் தங்கியிருக்கின்ற அந்த விடுதிகளிலே பாதுகாப்பு வழங்கப்பட்டமை உண்மைதான். காரணம், இந்த அருகம்குடா தாக்குதலை மையமாக கொண்டு கடுமையான பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அவர்கள் சுற்றுலாவிகளாக வருகின்றவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்குகின்றோமே ஒழிய இஸ்ரேலியர்களை வந்து தங்கி அங்கே மத வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள், அங்கே உங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆபத்து இருக்காது என்று நாங்கள் பாதுகாப்பை வழங்கவில்லை. மாறாக சுற்றுலாவுக்கு வருகின்ற இஸ்ரேலியர்களுக்கான பாதுகாப்பை தான் வழங்குகின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், இது தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்த போகின்றது. இந்த இஸ்ரேலினுடைய மொசாட் இலகுவாக இலங்கைக்குள்ளே வருகின்ற போது நிச்சயமாக இலங்கை சார்ந்த புலனாய்வு செய்திகள் வெளியே செல்லும். இதனால் இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்புக்கு இது மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்த போகின்ற அடிப்படையிலே இந்த முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது ஒரு மிக பெரும் ஒரு சர்ச்சையாகவே சொற்ப நாட்களாக பேசப்பட்டு வந்தது. காரணம், இந்த அருகம்குடா குண்டு தாக்குதல். இதில் அருகம்குடாவிலே ஏன் தாக்குதல் நடத்தப்பட போகின்றன செய்தி வந்து என்று பார்க்கின்ற போது அங்கே இஸ்ரேலியர்கள் பல நாட்களாக அங்கே அவர்களுடைய அனுமதி அனுமதிகள் அனுமதி பத்திரங்கள் நிறைவடைந்த பின்னரும் தங்கியிருந்தார்கள். விசா நிறைவடைந்த பின்னரும் அங்கே தங்கியிருந்து ஒரு சில கடைகளில் வேலை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவருடைய அவருடைய மத வழிபாடுகள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றது. மத மத வழிபாடுகளுக்காக ஒரு கட்டடம் கட்டப்பட ஆரம்பித்ததுதான் அங்கே பிரச்சனைகள் தீவிரமடைய ஆரம்பித்தது. இந்த விடயம் இப்போது பிரதிபலிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்த அரசாங்கமானது பாலஸ்தீன விடுதலை சார்ந்து பேசுகின்ற அரசாங்கம் நிச்சயமாக இது சார்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே முஜிபுர் ரஹ்மான் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அமெரிக்காவுடைய இலங்கைக்கான தூதுவர் ஜூலி சாங் அவர்கள் சந்தித்திருக்கின்றார் நேற்றைய தினம். இந்த சந்திப்பும் மிக பெரும் பேசுபொருளாகவே இருக்கின்றது. எதற்காக தமிழ் தேசிய கட்சிகளை, அதாவது தமிழரசு கட்சியை அமெரிக்கா அடிக்கடி சந்திக்கின்றது? இதற்கு முன்னரும் சந்தித்திருந்தார்கள் பல தடவைகள். எனவே இந்த தமிழரசு கட்சியை வைத்துக் கொண்டு அல்லது இந்த சந்திப்பை வைத்துக் கொண்டு இலங்கையை அச்சுறுத்துகின்ற வேலையை அமெரிக்கா செய்ய பார்க்கின்றதோ அல்லது இலங்கைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற வேலையை அமெரிக்கா செய்ய பார்க்கின்றதோ என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு முன்னர் இந்தியா ரணில் விக்ரமசிங்கவை வைத்துக் கொண்டு அனுரவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருந்தது, அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருந்தது. இப்போது அமெரிக்கா தமிழரசு கட்சியை வைத்துக் கொண்டு செய்கின்றதோ என்று பலரும் எண்ண ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்னும் பலர் குறிப்பிடலாம், தமிழ் மக்கள் மீது அதீத பாசம் கொண்ட அமெரிக்கா களமிறங்கி வந்துவிட்டேன்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் அங்கே இல்லை. அவர்களுடைய சுயலாபத்துக்காக எங்களை ஒரு கருவேப்பிலையாக பயன்படுத்த பார்க்கின்றார்கள், கறிவேப்பிலையாக பயன்படுத்த பார்க்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களை சந்தித்து பலதரப்பட்ட விடயங்கள் பேசியிருக்கின்றார்கள். எனவே இந்த சந்திப்பின் போது இலங்கையிலே சமஷ்டி தீர்வு, அதாவது சமஷ்டி தீர்வின் அடிப்படையிலே தமிழர்களுக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பது பேசப்பட்டதாகவும், அதற்கு அமெரிக்காவானது ஒத்துழைப்போடும் அமெரிக்கா தங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சந்திப்பிலே மிக முக்கியமான விடயங்கள் இவையாகத்தான் அமைந்திருக்கின்றது. அதோடு ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்திலே எங்களுக்கும் சொந்தம் இருக்கின்றது, குறிப்பாக எங்களுக்கு சொந்தமான காணிகள் இருக்கின்ற அடிப்படையிலே தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் ஒரு சில ஒரு சிலர் சேர்ந்து கடிதம் அனுப்பி இருக்கின்றார்களாம் ஆளுநருக்கு. அந்த விடயம் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. உண்மையிலே யாழ்ப்பாணத்திலே அவர்கள், அதாவது சிங்கள மக்கள் வேலையின் நிமித்தமும், நிர்வாக சபை வேலை, அதாவது நிர்வாகத்திற்குள்ளே வேலையின் நிமித்தமும், அதே போன்று சில தொழில் நடவடிக்கைகளுக்காகவும் அந்த காலத்திலே இங்கே இருந்திருக்கின்றார்கள். இது தெரிந்த ஒரு விடயம் தான். சிங்கள பாடசாலை கூட இங்கே இருந்திருக்கின்றது. எனவே அங்கே சிங்களவர்கள் தங்கி இருந்தது உண்மைதான். இங்கே பின்னர் யுத்தத்தின் காரணமாக அவர்கள் புலம்பெயர்ந்து சென்றார்கள். அப்படி இருக்கின்றவர்கள் இப்போது தங்களுக்கு உரிமையுடைய காணிகள் இருக்கின்றது, தமிழ் மக்கள் அதை அடாத்தாக பிடித்து வைத்திருக்கின்றார்கள், அதை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று உரிமை கோர ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இதற்கான ஆவணங்கள் இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதை மையமாக கொண்டுதான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். இப்படி தமிழர்கள் கேட்க நினைத்தால் இலங்கையினுடைய எல்லா பாகத்திலும் இந்த அரசாங்கம் காணியை பெற்றுக் கொடுக்குமா? காரணம் என்னென்று பார்க்கின்ற போது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம் இடம்பெறுவதற்கு முன்னர் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் தமிழர்கள் பொருளாதாரத்திலே கோலோச்சி சொந்த காணிகளோடும் வீடுகளோடும் இருந்திருக்கின்றார்கள். இந்த எண்பத்தி மூன்று கலவரம் திட்டமிட்டு அதை அழிப்பதற்கு இடம்பெற்று எல்லோரும் விரட்டி அடிக்கப்பட்டு வெவ்வேறு திசை நோக்கி நகர்ந்திருக்கின்றார்கள். கொழும்பிலே எத்தனையோ தமிழர்களுக்கு சொந்தமான கட்டடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு அடாத்தாக பிடிக்கப்பட்ட இடங்கள் இருக்கின்றது. அதே போன்று இந்த அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை பகுதிகளிலே தமிழர்களுக்கு சொந்தமான நிலங்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றது. எனவே அதை ஆதாரங்கள் வைத்திருக்கின்றார்கள் தமிழர்கள். அந்த ஆதாரங்களை காட்டினால் இந்த அரசு பெற்றுக் கொடுக்குமா? இப்படி சிங்கள மக்களுக்கு இந்த காணிகளை பெற்றுக் கொடுக்க நினைக்கின்ற அரசு அப்படி தமிழர்கள் ஆதாரத்தை காட்டி கேட்கின்ற போது பெற்றுக் கொடுக்குமா என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதே போன்று அனுராதபுரத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அனுராதபுரத்தினுடைய முன்னொரு காலத்திலே நகர பிதாவாக இருந்தவர் ஒரு தமிழர். அந்த அளவிற்கு நாற்பது சதவீத தமிழர்கள் இருந்த இடத்திலே இன்று தமிழர்களே இல்லாமல் இருக்கின்றது. தமிழ் பாடசாலை இருக்கின்றது. சைவாலயங்கள் ஐம்பதுக்கு மேற்பட்ட சைவாலயங்கள் இருந்தது. ஆனால் இன்று ஒன்றுதான் வழக்கத்தில் இருக்கின்றது, ஒன்று இரண்டு தான் வழக்கத்தில் இருக்கின்றது என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த அனுராதபுர நகர் பகுதியை எடுத்து பார்த்தால் தெரியும், ஒரு நான்கு குடும்பம் தான் தமிழ் குடும்பம் இருப்பதாக அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. குறிப்பாக இது ஒரு வவுனியாவை சேர்ந்த ஒரு நண்பர் தன்னுடைய யூடியூப் சமூக வலைதளத்திலே பதிவிட்ட அந்த காணொலியிலே பார்க்க கிடைத்த ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற தகவலாகவே இருந்தது. எனவே அதற்கு முன்னர் அத்தனை தொகை தமிழர்கள் இருந்த இடத்திலே இன்று தமிழர்கள் இல்லை. இதுவும் எண்பத்தி மூன்று கலவரத்தினுடைய ஒரு தாக்கம் தான். எனவே அங்கே தமிழர்களுக்கு சொந்தமான காணிகள் பறிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த யாழ்ப்பாணம் சந்தி என்று சொல்லப்படுகின்ற பகுதியே எவ்வளவு தமிழர்களுக்கு சொந்தமான காணிகள் இருந்த பகுதி, அவையும் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அப்படி சிங்களவர்களுக்கு, சிங்கள மக்களுக்கு இங்கே காணி இருக்கின்றது, அதை பெற்றுக் கொடுக்க இந்த அரசாங்கம் நினைத்தால் தமிழர்கள் அதனுடைய ஆவணங்களோடு இருக்கின்றார்கள், முற்றுமுழுதான ஆவணங்களும் வைத்திருக்கின்றார்கள். எனவே தமிழர்களுக்கும் அந்த காணியை மீட்டுக் கொடுக்கும் அரசு என்ற அடிப்படையிலே ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நியாயமான ஒரு கேள்வியாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இலங்கைக்குள்ளே இந்த தொலை தொடர்பு சாதனங்கள், குறிப்பாக தொலை தொடர்பு சாதனங்கள் பார்க்கின்ற போது தொடர்பாடலை ஏற்படுத்தக்கூடிய தொலைபேசி உட்பட அத்தனை தொலை தொடர்பு சாதனங்களும் இனி இறக்குமதி செய்யப்படுகின்ற போது அதனுடைய I M E என்று சொல்லப்படுகின்ற அந்த இமி நம்பர் என்று சொல்லுவோம், அது உட்பட அது இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் பதிவு செய்யப்பட்டே ஆக வேண்டும். இல்லை என்றால் இலங்கைக்குள்ளே பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்தினால் சட்டத்துக்கு புறம்பானது என அதன் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவலை இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறது. இதனால் எல்லோருமே அப்போ அப்ப நாங்கள் தொலைபேசி பயன்படுத்த முடியாது, அப்போ அப்படி என்றால் எங்களுடைய தொலைபேசியினுடைய இந்த இமி நம்பர், ஐஎம்இ நம்பரும் நாங்கள் பதிவு செய்யவில்லை, எனவே எங்களுக்கும் ஆபத்தா என்ற அடிப்படையில் கேட்கலாம். நிச்சயமாக அதற்கும் பதிலளித்திருக்கின்றார்கள். அப்படியான விடயங்கள் ஒன்றும் இல்லை. மாறாக இனிமேல், அதாவது இதற்கு முன்னர் இறக்குமதி செய்யப்பட்டு பாவிக்கப்படுகின்ற தொலைபேசிகளுக்கு அப்படி இல்லை. மாறாக இனிமேல் இறக்குமதி செய்யப்படுகின்ற, இனிவரும் காலங்களில் இறக்குமதி செய்யப்படுகின்ற தொலைபேசிகள் உட்பட தொலை தொடர்பு சாதனங்கள் அத்தனையும் பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்த செய்யப்பட்டவை மாத்திரம்தான் இலங்கைக்குள்ளே பயன்படுத்த வேண்டும் என்றும், இது ஒரு தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் தூய்மையான இலங்கை என்ற திட்டத்தை உறுதிப்படுத்துவதற்குமான ஒரு செயற்பாடு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதோடு இப்போது போக்குவரத்து, குறிப்பாக தனியார் போக்குவரத்து சங்கமானது இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக இன்று இதன் தொடர்ந்து வேலை நிறுத்த போராட்டம் மேற்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. எனவே அரசோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் அது கைவிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக எதிர்வருகின்ற முப்பது நாட்களுக்குள்ளே முப்பது இன்னும் ஒரு முப்பது நாட்களுக்குள்ளே இந்த தனியார் போக்குவரத்து போக்குவரத்து பேருந்துகளிலும் சரி, போக்குவரத்து தனியார் சேவைகளில் பயன்படுத்தப்படுகின்ற ஒவ்வொரு வாகனங்களிலும் பொருத்தப்பட்டிருக்கின்ற இந்த வாகனங்களோடு வராத துணை பொருட்கள், குறிப்பாக அலங்காரத்துக்கென பொருத்தப்பட்டிருக்கின்ற பொருட்கள் அகற்றப்பட வேண்டும் என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. சம்மதம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த இலங்கையுடைய மருத்துவர்கள் சங்கம் ஒரு மருத்துவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். விபத்துக்கள் இலங்கையிலே இடம்பெறுகின்ற போது, வாகனம் சார்ந்த விபத்துக்கள் இலங்கையிலே இடம்பெறுகின்ற போது அதிலே ஒவ்வொரு வாகனங்களிலே பொருத்தப்பட்டிருக்கின்ற துணை பொருட்களினால் தான், குறிப்பாக பிரத்யேகமாக அல்லது அந்த வாகனத்தோடு வராத புதிதாக பொருத்தப்பட்ட அலங்காரத்திற்கென பொருத்தப்பட்ட பொருட்களினால் தான் அந்த விபத்துக்கள் இடம்பெறுகின்றது. விபத்துக்கள் இடம்பெற்றவர்களை பரிசோதிக்கின்ற போது அந்த விடயங்கள் தான் தெளிவாகின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எல்லோருக்குமே தெரியும், சில ஆட்டோக்களை பார்க்கின்ற போது இரண்டு கொம்பு வைத்தது போன்று இருக்கும், அப்படியான விடயங்கள்லாம் இருக்கின்றது. அதோடு சில ஆட்டோக்களிலே சில் அவர்களுடைய பின் சில்லையும் விட நீளமாக அங்கே அதனுடைய அந்த அதனுடைய சில் போன்ற ஒரு அமைப்பு பொருத்தப்பட்டிருக்கும். இதெல்லாம் எவ்வளவோ பெரிய ஆபத்துக்கள் ஏற்படலாம். அருகிலே வருகின்ற ஒரு காலை கீறி விட்டு சென்றால் கூட மிக பெரும் ஆபத்துக்களை ஏற்படுத்தலாம். எனவே இப்படியான விடயங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது தூய்மையான இலங்கை என்ற திட்டத்தினூடாக, கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தினூடாக நிவர்த்தி செய்யப்படும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற இந்த ரஜீவன் மற்றும் மருத்துவர் பவானந்த ராஜா அவர்கள் வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். இந்த சந்திப்பானது ஓரிரு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலும் விஜித ஹேரத் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், யாழ்ப்பாணத்திலே ஐந்து வடபகுதியிலே ஐந்து கைத்தொழில் பேட்டைகள், அதாவது யாழ்ப்பாணம் போன்ற பகுதியில் ஐந்து கைத்தொழில் பேட்டைகள் நிறுவப் போகின்றோம், அதற்கான இடங்களும் பார்க்கப்பட்டு விட்டது, இடங்களும் அடையாளப்படுத்தப்பட்டு விட்டது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உண்மையிலேயே ஒரு ஐந்து கைத்தொழில் பேட்டைகள் எனும் போது நிச்சயமாக ஒரு சிறந்த ஒரு விடயம்தான். யாழ்ப்பாணத்திலே ஏற்கனவே பல கைத்தொழில் பேட்டைகள் அல்லது கைத்தொழில் நிலையங்கள் இருந்து இன்றும் இயங்காத நிலையிலே இருக்கின்றது. எனவே ஒரு ஐந்து கைத்தொழில் பேட்டைகள் வருகின்ற போது உண்மையிலேயே அது சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும், எங்களுடைய பகுதிகளிலே எங்களுடைய அபிவிருத்தியை காட்டுவதாக இருக்கும். அபிவிருத்தியையும் கடந்து வேலை வாய்ப்புகளிலே இது செல்வாக்கு செலுத்தும் என்பதுதான் உண்மையான விடயம். இன்றும் பல இளைஞர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள், அதான் மிக முக்கியமான விடயம். எனவே ஐந்து கைத்தொழில் பேட்டைகள் அமைக்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த இரண்டு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள், புலம்பெயர் தமிழர்கள் இங்கே முதலீடுகளை செய்வதற்கு விருப்பப்படுகின்றார்கள். அத்தோடு பல காலமாக யுத்தத்தின் காரணமாக நாட்டை விட்டு சென்றவர்கள் இலங்கைக்குள்ளே வந்து செல்வதற்கு விரும்புகின்றார்கள் என்று சொல்கின்ற போது அதற்கு தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அங்கிருக்கின்றவர்கள் இந்த முதலீட்டு அதிகார சபையினுடைய அனுமதியோடு அல்லது அதனூடாக இங்கே முதலீடுகளை கொண்டு வரலாம், இங்கே முதலீடு செய்வதற்கு அவர்கள் முயலலாம், இது தகுந்த பாதுகாப்பான ஒரு இடம், பாதுகாப்பு வழங்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த விஜித ஹேரத் அவர்கள். இதனால் ஒரு புலம்பெயர் தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று சொல்ல வேண்டும். காரணம், புலம்பெயர் தமிழர்கள் பலர் முதலீடுகளை இங்கே போடுவதற்கு அச்சத்திலே இருக்கின்றார்கள். காரணம், பாதுகாப்பில்லை. தாங்கள் போடுகின்ற முதலீடு மீள வரும் என்பதற்கு என்ன ஒரு அத்தாட்சி என்று கேட்டிருந்தார்கள். காரணம், இலங்கையில் இருக்கின்ற நிலை அப்படி. ஆனால் இப்போது இந்த அரசாங்கம் அதை உறுதிப்படுத்தும் என்பதை விஜித ஹேரத் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயங்களினால் இப்போது அதிகமாக இலங்கையிலே பேசப்பட்ட விடயங்களாக இந்த விடயங்கள் இருக்கின்றது. அதிலும் இந்த மொசாட், குறிப்பாக இஸ்ரேல் இராணுவம் இலங்கைக்குள்ளே வந்து செல்கின்றது, இதில் எங்களுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து என்ற ஒரு விடயம்தான் இப்போது அதிகமாகவும், அதோடு அமெரிக்க தூதுவர் இந்த தமிழ் தேசிய அதாவது தமிழரசு கட்சியை சந்தித்த விடயமும் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போதும் உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.